Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சென்னை Egmore எப்படி போகிறதுன்றது தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நான் இங்கேருந்து வெளியே வந்து உங்களுக்கு பஸ்ஸில் போகிறதுக்கு உண்டான வழியும் இருக்குது. ஆனால் நான் இங்கேருந்து வண்டலூர் வந்து வண்டலூர்லேருந்து பீச் ட்ரெயின் ஏறி தாங்க வரப்போகிறேன். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றத பாருங்கள். இங்கேருந்து சென்னை Egmore க்கு ஸ்டேட் பஸ் எதுவுமே கிடையாதுங்க. அதனால் நான் இந்த ட்ரெயின் மூலமாக வரப்போகிறேன். இணைப்பு பேருந்து மூலமாக இப்போ நான் எம்டிசி பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டேன். எம்டிசி பஸ் ஸ்டாண்ட் பஸ்ஸில் போகிறவங்க பஸ்ஸில் போங்க, ட்ரெயினில் போகிறவங்க என் கூட சேருங்க. இந்த எம்டிசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ பஸ்ஸு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ருபீஸ். கிளாம்பாக்கம்லேருந்து நீங்கள் சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு உங்களுக்கு கூடுவாஞ்சேரியிலேருந்து ட்ரெயின் வசதி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இப்போது நைட்டில் பார்த்தீங்கன்னா eight fifty five, nine forty five, ten ten, ten twenty five, eleven டுவெண்ட்டிக்கு எல்லாமே உங்களுக்கு கூடுவாஞ்சேரியிலேருந்து ட்ரெயின் வசதி அவைலபிளாக இருக்குது. இப்போது அடுத்ததாக பஸ் நிற்கிறது வண்டலூர் ஜூ பஸ் ஸ்டாப்புங்க. வண்டலூர் ஜூக்கு அடுத்ததாக இந்த பிரிட்ஜுக்கு கீழே பஸ் போயிட்டுருக்கு. அடுத்ததாக நிற்க போகிறது வண்டலூர் கேட் பஸ் ஸ்டாப்பு. அதில் தான் இப்போ நம்ம இறங்கணும். வண்டலூர் பஸ் ஸ்டாப்பில் வந்து இறங்கிட்டோம். லேட் நைட் ஹவர்ஸ்லலாம் உங்களுக்கு ட்ரெயின் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன் ஃபிஃப்டீனு. நம்மளுக்கு ட்ரெயின் அவைலபிள் இருக்கான்றதை பார்க்கலாம். ஒரு ட்ரெயின் இருக்கு, ஒரு ட்ரெயின் வருது.
இப்போலாம் ஓடி போய் பிடிக்க முடியாதா?
வண்டலூர் கேட் பஸ் ஸ்டாப்லேருந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன் ஒரு ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இப்போ நம்ம ஸ்டேஷனுக்குள்ளேயும் வந்துட்டோம். உள்ளே வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஃபைவ்க்கு ஒரு ட்ரெயின் போச்சு. இப்போ நான் உள்ளே என்ட்ரு ஆகும்போது ஒரு ட்ரெயின் போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, வாங்க நம்ம பார்க்கலாம். இப்போ நான் இந்த ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது டைம் பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டீன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ட்ரெயின் ஒம்பது மணிக்கு தாம்பரத்துலேருந்து செங்கல்பட்டு போகிறதுக்கு உண்டான ட்ரெயினுங்க. எனக்கு உண்டான ட்ரெயினும் வந்துருச்சு. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா நைன் டுவெண்ட்டி ஒன். கிட்டத்தட்ட நைன் டு நைன் தேர்ட்டி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மூணு ட்ரெயின் கிராஸ் ஆயிருச்சுங்க. உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நைன் டு நைன் தேர்ட்டி இந்த வண்டலூர் ஜூ வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு ட்ரெயினில் ஏறிடலாங்க.
இப்போ நம்ம வண்டலூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சென்னை Egmore எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். நான் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்து அங்கேருந்து ஒரு பஸ் ஏறினேங்க. அதோட டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ருபீஸ். சிக்ஸ் ருபீஸ்க்கு இந்த வண்டலூர் கேட் வந்து இறங்கிட்டு அங்கேருந்து நான் ஸ்டேஷனுக்குள்ளே வந்தேன். ஸ்டேஷன்லேருந்து நைன் டுவெண்ட்டிக்கு ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போது இந்த ஜேர்னியில் Egmore வரைக்கும் எப்படி போகிறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கிராஸ் பண்ணுறதான் பார்த்தீங்கன்னா பெருங்களத்தூர். பெருங்களத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ட்ரெயின் கிராஸ் பண்ண உடனே ஆப்போசிட்லேயே இன்னொரு செங்கல்பட்டு ட்ரெயின் கிராஸ் ஆகுதுங்க. இப்போது time nine twenty five. Ten மினிட்ஸுக்கு ஒரு ட்ரெயின் இங்கே தாம்பரத்துலேருந்து செங்கல்பட்டுக்கு அவைலபிளாக இருக்குங்க. அடுத்ததாக இப்போது ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா Tambaram railway station. Time nine thirty five. Five minutes இங்கே ஆல்ட்டு போட்டு நைன் ஃபார்ட்டிக்கு இப்போ தாம்பரம் ஸ்டேஷன்லேருந்தும் இந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. தாம்பரத்துக்கு அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகுதா பார்த்தீங்கன்னா Tambaram sanatorium railway station. Johnny Vali அகில படிகே குரோம்பேட்டை. அடுத்ததாக நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன். இந்த ஜேர்னியை நைட் ட்ராவல்ன்றதுனால நான் ரொம்ப லென்த்தியாக கொண்டு போலிங்க. ஸ்டேஷன்ஸ் பை என்னென்ன ஸ்டேஷன்ஸ் வருதுன்றதை இப்போ நம்ம பார்த்துட்டே வரலாம் வா. குரோம்பேட்டைக்கு அடுத்ததாக இப்போ ட்ரெயின் நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன்.
அப்படிலாம் வேற வழியே பண்ணி அதை டெக்ஸ்ட்டை அலைன் பண்ணுறதுக்கே உயிர் போயிடும் போல. அதான் ஆல்மோஸ்ட்.
பல்லாவரத்துக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த திரிசூலம் ரயில்வே ஸ்டேஷன். திரிசூலம்ன்றது ஏர்போர்ட் ரயில்வே ஸ்டேஷன் தாங்க. இங்கேருந்து நிறைய ஏர்போர்ட் ஸ்டாஃபுங்களே நிறைய பேர் ஏறினாங்க. இப்போது திரிசூலத்துக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது மீனம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். மீனம்பாக்கம்குள்ளே ட்ரெயின் என்ட்ரு ஆகும்போது டைம் பார்த்தீங்கன்னா டென் ஓ கிளாக்குங்க. இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் ட்ரெயின் வந்து செங்கல்பட்டுலேருந்து பதினோரு மணிக்குங்க. இதுவே தாம்பரத்துலேருந்துன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் ட்ரெயின் பன்னெண்டு மணிக்குங்க. மீனம்பாக்கத்துக்கு அடுத்ததாக இப்போது ட்ரெயின் உள்ள என்ட்ரு ஆகுறது பழவந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷன். பழவந்தாங்கலுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் Saint Thomas Mount railway station. Saint Thomas Mount railway ஸ்டேஷன்லேருந்தும் இப்போ ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. சென்ட் தாமஸ் மவுண்ட்டுக்கு அடுத்ததாக இப்போ பார்த்தீங்கன்னா வர்றது தான் Guindy railway station. Guindy railway station எப்போவுமே கூட்டமாக இருக்கும். இந்த நைட் டைமில் கூட நிறைய பேர் ஒர்க் முடிச்சு போயிட்டு தாங்க இருக்காங்க.
கிண்டிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் சைதாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பத்து பத்துங்க. சைதாப்பேட்டைக்கு அடுத்தது கலர்ஃபுல்லாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம டி நகர் ரயில்வே ஸ்டேஷன், அதாவது மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷனுங்க. அதிசயமாக இருந்தது. பத்தே கால் பத்தரைக்கு ஓரளவு இங்கே காலியாக தாங்க இருக்குது. இப்போ மாம்பலத்துக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். இது உண்மையிலேயே ஒரு நல்ல வழி தாங்க. பட் ஆனால் டே டைமில் ஓகே, நீங்கள் லேட் நைட், அதாவது பத்து மணிக்கு மேலே இந்த வழியில் வர்றது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயந்தான். இதை விட உங்களுக்கு வேறு மாற்று வழியை எடுத்துக்கிறதே நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்ததாக இப்போது ட்ரெயின் நிற்கிறதாங்க Chetpet railway station. Okay viewers, இப்போ சேத்துப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தும் இந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட destination Chennai Egmore railway station வந்து ரீச் பண்ணிட்டோம். ட்ரெயின் ஜேர்னி ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போது இந்த வீடியோவை நான் இங்கே ஃபினிஷ் பண்ணுறேங்க. வண்டலூர் ஸ்டேஷனில் நான் ஏறும்போது டைம் பார்த்தீங்கன்னா நைன் டுவெண்ட்டி. இந்த சென்னை Egmore உக்கு நான் வந்து ரீச் பண்ணும்போது டைம் டென் தேர்ட்டிங்க. இந்த travel வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி travel வீடியோ நிறைய பார்க்கணுன்னா மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான travel வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.